இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் இலங்கையின் வியத்தகு முன்னேற்றம் ஜனாதிபதி வெளியிட்ட மகிழ்ச்சி செய்தி. புத்தாண்டில் தமிழ் அரசியல் கைதிகளின் விடுதலை மற்றும் காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளுக்கு தீர்வு கிடைக்க வேண்டும். மன்னார் நகர முதல்வர் டானியல் வசந்தன். புது வருட ஆரம்பத்தில் ரணில் சஜித் நேரடி சந்திப்புக்கு முயற்சி. யாழில் நிலவிய நீண்டகால பிரச்சினை துப்பாக்கிகளுக்காக ஒதுக்கப்பட்ட நிதி. மஹிந்த விடுதலை புலிகளுடன் போர் தொடுக்கும் எண்ணம் கொண்டிருக்கவில்லை பாட்டாளி சம்பிக்க ரணவக்க. தையிட்டி அடக்குமுறைக்கு எதிராக லண்டனில் போராட்டம். ஆறு அமைச்சர்களுக்கு எதிராக முறைப்பாடு. மூன்று மணி நேரத்துக்கும் அதிகமாக முறைப்பாளரிடம் வாக்குமூலம். கல்வி பாடவிதான வலைத்தள சர்ச்சை பிரதமரை பதவி விலக வலியுறுத்து. நாட்டில் புரையோடி போயுள்ள இனப்பிரச்சினைக்கு புதிய அரசியலமைப்பினூடாக தீர்வு முன்வைக்கப்படும். ஹசன நாணயக்கார. மிகப்பெரிய மறுசீரமைப்பு செயல்முறையை மீள கட்டியெழுப்பும் பாரிய பணியையும் தோள்மேல் சுமந்த நாடு என்ற வகையில் நாம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு புத்தாண்டில் கால் பதிக்கின்றோம் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் கால் பதிக்கும் அனைவருக்கும் வெளியிட்டுள்ள வாழ்த்துச் செய்தியில் அவர் இவ்வாறு தெரிவித்தார். பல்வேறு சவால்களுக்கு மத்தியிலும் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தேசிய அபிலாசைகளை அடிப்படையாக கொண்ட நிலையான அபிவிருத்திக்காக அடித்தளமிடப்பட்ட ஆண்டாக அமைந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எழுபத்தி ஏழாம் ஆண்டுக்கு பிறகு மிக குறைந்த வரவு செலவு திட்ட பற்றாக்குறையை பதிவு செய்தல், இரண்டாயிரத்து ஏழாம் ஆண்டுக்கு பிறகு நாட்டின் கூடுதலான அரச வருவாயை ஈட்டுதல், வரலாற்று முதன்முறையாக முதன்மை கணக்கு மிகமை பெற்றமை, பொருட்கள் மற்றும் சேவைகளின் ஏற்றுமதி வருவாயை சுமார் பதினேழு பில்லியன் டாலர்களாக அதிகரித்தமை, எமது நாட்டு வரலாற்றில் அரச வருவாய் இலக்குகளை விஞ்சும் ஒரே ஆண்டாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டாக மாற்றியமை மற்றும் அண்மை காலத்தில் சுற்றுலா பயணிகள் அதிகளவு நாட்டுக்கு வருகை தந்த வருடமாக பதிவானமை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் அடையப்பட்ட குறிப்பிடத்தக்க பொருளாதார சாதனைகளாகும். இலங்கை மக்களின் நீண்டகால எதிர்பார்ப்பாக இருந்த ஊழல் நிறைந்த அரசியல் முறைமைக்கு பதிலாக பொதுமக்களுக்கு நேர்மையாக சேவை செய்யும் ஒரு சிறந்த அரசியல் கலாச்சாரத்தை நாட்டில் உருவாக்கவும், எதிர்கால சந்ததியினரை போதைப்பொருள் அச்சுறுத்தலிலிருந்து விடுவிப்பதற்காக முழு நாடுமே ஒன்றாக தேசிய செயற்பாட்டை போன்ற திட்டங்கள் செயற்படுத்தப்படும் நடவடிக்கை எடுக்கப்பட்டதோடு இவை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நாட்டின் அரசியல் மற்றும் சமூக மாற்றத்தில் ஒரு திருப்புமுனையாக பதியப்படுகிறது. அண்மை காலத்தில் நாடு எதிர்கொண்ட மிகப்பெரிய இயற்கை பேரழிவின் சவாலை கடந்த ஆண்டு நாங்கள் ஒன்றாக எதிர்கொண்டோம். நமது மக்களிடையே உள்ள மனிதநேய பண்பானது எந்த பேரழிவினாலும் பறிக்க முடியாத ஒரு சிறந்த குணம் என்பதை தெளிவாக நிரூபித்ததோடு நாடு முழுவதும் உள்ள மக்கள் பாதிக்கப்பட்ட சகோதர மக்களின் துயரத்தில் கைகோத்தார்கள். இந்த சவாலை எதிர்கொள்வதில் எங்களுக்கு ஆதரவளித்த வெளிநாடுகளில் உள்ள இளைஞர்களுக்கு மீளெழுச்சி நட்புறவின் பலத்தை வழங்கிய உலகெங்கிலும் உள்ள அனைத்து நட்பு நாடுகளுக்கும் அனர்த்த நிலைமையில் அயராது உழைத்த போலீசார் மற்றும் முப்படைகளுக்கும் இந்த நாட்டின் அரச உத்தியோகத்தர்களுக்கும் தனது நன்றியை தெரிவித்துக் கொள்வதாகவும், நாம் ஒன்றாக இன்னும் நீண்ட தூரம் பயணிக்க வேண்டியுள்ளது. உலக வரலாற்றில் வீழ்ச்சியடைந்த ஒவ்வொரு நாட்டையும் கட்டியெழுப்புவதில் அந்த மக்களின் லட்சியமும் தைரியமும் பக்கபலமாக இருந்தது. நமது அன்பான பிரஜைகளின் அசைக்க முடியாத தைரியத்தின் பலத்தினால் நாம் முன்பு இருந்ததை விட சிறந்த நாட்டை மீண்டும் கட்டியெழுப்ப முடியும் என உறுதியாக நம்புவதாக தெரிவித்துள்ளார். பிறந்துள்ள புத்தாண்டில் தமிழ் அரசியல் கைதிகளின் விடுதலை மற்றும் காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளுக்கு தீர்வு கிடைக்க வேண்டும் என பிரார்த்திப்பதாக மன்னார் நகர முதல்வர் டானியல் வசந்தன் தெரிவித்துள்ளார். புதுவருட பிறப்பையொட்டி அவர் விடுத்துள்ள செய்தியில் இவ்விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு ஊழலற்ற தூய்மையான அரசாட்சி ஊடாக அனைத்து மக்களுக்கும் சரிசமமான வாய்ப்பு வருகின்ற ஆண்டிலே இந்த புத்தாண்டிலே கிடைக்க வேண்டும் என நான் பிரார்த்தனை செய்வதோடு இந்த இருபத்தி ஆறாவது இருபத்தி ஆறாம் ஆண்டிலாவது எமது அரசியல் கைதிகள் விடுதலையாக வேண்டும், காணாமல் போன மக்களின் கான தீர்வு கிடைக்க வேண்டும். மேலும் மாகாண சபை தேர்தலை நடாத்தி அதனூடாக குறைந்தபட்ச சுதந்திரமாவது உரிமையாவது எமது மக்களுக்கு கிடைக்க வேண்டும் என இந்த அரசாங்கத்தை நான் கேட்டுக்கொள்வதோடு மீண்டும் எம் மக்கள் அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டின் ஆரம்பத்தில் ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவர் ரணில் விக்ரமசிங்க மற்றும் ஐக்கிய மக்கள் சக்தி தலைவர் சஜித் பிரேமதாஸ் ஆகியோருக்கு இடையிலான சந்திப்பு நிகழலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஐக்கிய தேசிய கட்சியின் முக்கிய தலைவர்களுக்கும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசாவுக்கும் இடையில் கடந்த செவ்வாய்க்கிழமை கொழும்பில் உள்ள நட்சத்திர ஹோட்டல் ஒன்றில் நடைபெற்ற விசேட சந்திப்பின் போது தொடர்பு கலந்துரையாடப்பட்டது. குறித்த சந்திப்பில் ஐக்கிய தேசிய கட்சியின் சார்பில் அகிலவிராஜ் காரியவசம், ருவான் விஜயவர்தன மற்றும் நவீன் திசாநாயக்க ஆகியோர் கலந்து கொண்டனர். ஐக்கிய மக்கள் சக்தி சார்பில் சஜித் பிரேமதாசா தனித்து பங்கேற்றார். ரணில் சஜித் நேரடி சந்திப்பு தவிர இந்த சந்திப்பில் பல முக்கிய விடயங்கள் தொடர்பில் அவதானம் செலுத்தப்பட்டது. குறிப்பாக ஐக்கிய மக்கள் சக்தி மற்றும் ஐக்கிய தேசிய கட்சி இணைந்து பயணிப்பது என்ற காரணிக்கு அப்பால் அனைத்து கட்சிகளும் ஐக்கிய மக்கள் கூட்டணியாக பயணத்தை தொடர்வது குறித்து கலந்துரையாடப்பட்டது. இதன் மூலம் இரண்டு கட்சிகளும் தனித்துவ தன்மையுடன் செயல்பட முடியும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. கடந்த தேர்தலில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவை கைவிட்டு தன்னுடன் பயணித்த செசான் சேமசிங்க, பிரமித பண்டார தென்னக்கோன் மற்றும் காஞ்சன விஜயசேகர உள்ளிட்டோரையும் கூட்டணியில் இணைத்துக் கொள்ள வேண்டும் என்பது ரணிலின் கோரிக்கையாக உள்ளது. எனினும் ஐக்கிய மக்கள் சக்தியானது சில உறுப்பினர்கள் அதனை விரும்பவில்லை. இவ்வாறான நடைமுறை சிக்கல்களுக்கு தீர்வு காணும் வகையில் ஜனவரிக்குள் ரணில் விக்ரமசிங்க மற்றும் சஜித் பிரேமதாசாவுக்கு இடையில் பிரத்யேக சந்திப்பு ஒன்றை ஏற்பாடு செய்வது குறித்து அவதானம் செலுத்தப்பட்டுள்ளது.
இலங்கையை மீள கட்டியெழுப்புவதற்கான ஜனாதிபதி பணிக்குழு ஒன்றை நிறுவுவதற்கான வட்டமானி அறிவிப்பை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வெளியிட்டுள்ளார். டித்வா சூறாவளி பேரிடருக்கு பிந்தைய மீட்பு மறுவாழ்வு மற்றும் மறுசீரமைப்பு முயற்சிகளை ஒருங்கிணைக்கும் வகையில் இந்த வட்டமானி அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. யாழ் தென்மராட்சி சாவகச்சேரியில் தொல்லை கொடுக்கும் குரங்குகளை கட்டுப்படுத்துவதற்காக தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் துப்பாக்கிகளை வழங்கியுள்ளார். நீண்ட காலமாக குரங்குகளின் தொல்லையால் சாவகச்சேரி கமக்காரர்கள் பெரும் பாதிப்பை எதிர்கொண்டு வருகின்றனர். அவர்கள் குரங்குகளால் பயிர்கள் அழிவதை கட்டுப்படுத்த வேண்டும் என தமிழ் தேசிய மக்கள் முன்னணியிடம் கோரிக்கை முன்வைத்தனர். அதற்கமைவாக சாவகச்சேரி பிரதேசத்தில் குரங்குகளை சுட்டுக் கலைப்பதற்காக ரப்பர் துப்பாக்கிகளை வாங்க இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்ட நிதியிலிருந்து பத்து லட்சம் ரூபாவை கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் ஒதுக்கீடு செய்தார். அதற்கமைய கிடைக்கப்பெற்ற நிதியிலிருந்து இருபது கமக்காரர்களுக்கு குரங்குகளை சுட்டுக் கலைப்பதற்கான துப்பாக்கிகள் வழங்கப்பட்டுள்ளன. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தமிழீழ விடுதலை புலிகளுடன் போர் தொடுப்பதற்கான உணர்வுபூர்வமான எண்ணத்துடன் இருக்கவில்லை. அவர் தமிழீழ விடுதலை புலிகளுடன் பேச்சுவார்த்தை நடாத்தி சமாதானமாக பிரச்சினை தீர்க்கவே எண்ணம் கொண்டிருந்தார் என முன்னாள் அமைச்சர் பாட்டலி சம்பிக்க ரணவக்க தெரிவித்தார். இணையதளம் ஒன்றுக்கு வழங்கிய பிரத்யேக செவ்வியில் அவர் இதனை தெரிவித்தார். தமிழீழ விடுதலை புலிகளுடன் போர் தொடுத்து வெற்றி பெற வேண்டும் என்று ஜனாதிபதி தேர்தலில் மஹிந்த போட்டியிடவில்லை. எங்கள் அணியின் அழுத்தமும் உந்துதலும் போர் தொடுக்க தள்ளப்பட்டார். நாங்கள் அரசாங்கத்துக்கு சென்றதே பிரபாகரனை போர் முனையில் தோற்கடிப்பதற்காகும். ஆனால் மஹிந்த ராஜபக்ச எங்கள் யோசனைகளை நடைமுறைப்படுத்தினார். பயங்கரவாதத்தை ஒழிப்பதற்கான மூன்று ஆண்டு திட்டத்தை நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொண்ணூறாம் ஆண்டை தயாரித்தேன். தொன்னூற்றி ஆறாம் ஆண்டு தயாரித்தேன். அதன்படி மூன்று ஆண்டுகளிலும் யுத்த முனையில் பயங்கரவாதத்தை தோற்கடித்தோம். அன்று மஹிந்த ராஜபக்ச ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் போது மங்கள சமரவீர தலைமையிலான தேர்தல் கமிட்டியில் நானும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவும் இருந்தோம். அன்று நாட்டுக்கு தலையீடியாக இருந்த போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்காக ஒன்றிணைந்தோம். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க எதற்காக இணைந்தார்கள் என்று அவர்கள் தான் குறிப்பிட வேண்டும் என தெரிவித்தார். பிரித்தானியாவில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட உள்ளது. தையிட்டியில் சட்டவிரோதமாக அமைக்கப்பட்டுள்ள விகாரை அகற்றக் கோரி இடம்பெற்ற அமைதி போராட்டத்தில் ஈடுபட்ட வேலன் சுவாமி உள்ளிட்ட ஐவர் மீது போலீசார் நடத்திய தாக்குதலை கண்டித்து இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் தாயகத்தில் சனிக்கிழமை நடைபெறவிருக்கும் போராட்டத்துக்கு வலு சேர்க்கும் வகையில் அதே நாளில் லண்டனில் குறித்த போராட்டம் இடம்பெறவுள்ளது. பிரித்தானிய பிரதமர் அலுவலகத்தின் முன்பாக வரும் மூன்றாம் தேதி மதியம் இரண்டு மணி முதல் மாலை நான்கு மணி வரை போராட்டம் முன்னெடுக்கப்படவுள்ளது. தற்போதைய அரசாங்கத்தின் ஆறு அமைச்சர்களின் சொத்துக்கள் தொடர்பாக பெறப்பட்ட முறைப்பாடு தொடர்பாக நேற்று மூன்று மணி நேரத்துக்கு மேலாக லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணையம் முறைப்பாளரிடமிருந்து வாக்குமூலம் பெற்றுள்ளது. ஊழல் மற்றும் கழிவுகளுக்கு எதிரான குடிமை சக்தி அமைப்பின் தலைவர் ஜமுனி கமந்த துசார தற்போதைய அரசாங்கத்தின் ஐந்து அமைச்சரவை அமைச்சர்களுக்கும் ஒரு பிரதி அமைச்சரும் எவ்வாறு சொத்துக்களை ஈட்டினார்கள் என்பது குறித்து விசாரணை நடத்த கோரி தாக்கல் செய்த முறைப்பாடு தொடர்பாக வாக்குமூலம் பெறப்பட்டன. அமைச்சரவை அமைச்சர்களான பிமல் ரத்நாயக்க, வசந்த சமரசிங்க, குமார ஜெயக்கொடி, சுனில் ஹந்துன்னெத்தி, நலிந்த ஜயதிஸ்ஸ மற்றும் பிரதி அமைச்சர் சுனில் வட்டகல ஆகியோரின் வருமானத்துக்கு அதிகமான சொத்துக்கள் பெறப்பட்டது குறித்து விசாரணை நடத்துமாறு லஞ்ச ஒழிப்பு ஆணையத்திடம் முறைப்பாடு அளிக்கப்பட்டது. முறைப்பாடு தொடர்பான அழைப்பாணைக்கு பதிலளிக்கும் விதமாக நேற்று லஞ்ச ஒழிப்பு ஆணையத்தில் வாக்குமூலம் அளித்த பின்னர் யமுனி சுமந்த துசார கொழும்பு ஊடகங்களுக்கு தகவல் தெரிவித்தார். இந்த முறைப்பாடு குறித்து லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணையம் சுயாதீன விசாரணை நடத்தும் என்று நான் நம்புகின்றேன். இந்த அமைச்சர்களிடமிருந்து தொடர்பாக வாக்குமூலங்கள் எடுக்கப்படும் என நம்புகிறேன். அமைச்சர்களின் சொத்துக்கள் தொடர்பாக முன்ப முன்னர் வெளியிடப்பட்ட அறிக்கைகள் மீதான பொதுமக்களின் நம்பிக்கையை சேதப்படுத்தாமல் செயற்படுவது அவர்களின் கடமையாகும். ஊழல் தடுப்பு சட்டத்தின்படி சொத்துக்கள் எவ்வாறு பெறப்பட்டது, அவர்கள் கூறிய தகவல்கள் உண்மையா, எதிர்காலத்தில் அவர்கள் தங்கள் சொத்துக்களை மோசடியாக காட்டி மேலும் முறைகேடான லாபம் ஈட்ட தூண்டப்படுவார்களா என்பதில் சந்தேகம் உள்ளது என தெரிவித்தார். கல்வி பாட விதானங்களில் வயது வந்தோர் வலைத்தள உள்ளடக்கம் தொடர்பான சர்ச்சைகள் எழுந்துள்ள நிலையில் பிரதமர் ஹரிணி அமரசூரிய தனது கல்வி அமைச்சர் பதவியிலிருந்து விலகுமாறு முன்னாள் அமைச்சர் விமல் வீரவன்ச கோரிக்கை விடுத்தார். இந்த பிரச்சினையை எடுத்துரைத்த வீரவன்ச இதுபோன்ற குறிப்புகள் மாணவர்களிடையே ஆர்வத்தை தூண்டும் மற்றும் பொருத்தமற்ற விடயங்களை பரிசோதிக்க வழிவகுக்கும் எனவும் இது நாட்டின் எதிர்கால சந்ததியினருக்கு கடுமையான அச்சுறுத்தலை ஏற்படுத்தும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். இந்த நடவடிக்கை நாட்டின் மனித மூலதனத்தை குறை மதிப்புக்குட்படுத்தும் முயற்சி எனவும் உயர்மட்டங்களில் விழிப்புணர்வு இல்லாமல் இது நடந்திருக்க முடியாது என குற்றம் சாட்டியுள்ளார். பிரதமர் உடனடியாக பதவி விலக வேண்டும் எனவும் அவர் அவ்வாறு செய்ய தவறினால் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவரை பதவியிலிருந்து நீக்க வேண்டும் என விமல் வீரவன்ச தெரிவித்துள்ளார். புதிய அரசியலமைப்பு உருவாக்கத்துக்கான ஆரம்பகட்ட பணிகள் இம்மாதம் மேற்கொள்வோம். நாட்டில் புரையோடி போயுள்ள இனப்பிரச்சினைக்கு புதிய அரசியலமைப்பின் ஊடாக தீர்வு முன்வைக்கப்படும். தமிழ் அரசியல் தரப்பினர் காலங்காலமாக முன்வைக்கும் குற்றச்சாட்டுகளை விடுத்து பொதுக் கொள்கை அடிப்படையாக கொண்டு சிறந்த பரிந்துரைகளை முன்வைக்க வேண்டும் என நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாடு அமைச்சர் ஹசன நாணயக்கார தெரிவித்துள்ளார். புதிய அரசியலமைப்பு உருவாக்கத்துக்காக நல்லாட்சி அரசாங்கம் முன்னெடுத்த பணிகளை நிறைவு செய்து நாட்டுக்கு பொருந்தும் வகையில் புதிய அரசியலமைப்பை உருவாக்குவதற்கு நாட்டு மக்களுக்கு வாக்குறுதி அளித்தோம். அதேபோல் பயங்கரவாத தடைச்சட்டத்தை ரத்து செய்வதாகவும் குறிப்பிட்டோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பொருளாதார மீட்சிக்கான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டன. சகல கட்டமைப்பிலும் பொருளாதார ஸ்திரப்படுத்தல் உறுதிப்படுத்தப்பட்டது. பயங்கரவாத தடைச்சட்டத்தை நீக்கி உலகளாவிய ரீதியில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஜனநாயக அம்சங்கள் மற்றும் மனித உரிமையை உள்ளடக்கிய வகையில் புதிய சட்டம் ஒன்றை இயற்றுவோம் என மக்களுக்கு வாக்குறுதி அளித்தோம். இதற்கமைய பயங்கரவாத தடைச்சட்டத்தை நீக்குவது குறித்து ஆராய்ந்து விதப்புரைகளை முன்வைப்பதற்காக ஜனாதிபதி சட்டத்தரணி கஸ்த குலரத்ன தலைமையில் விசேட குழு நியமிக்கப்பட்டது. கடந்த அரசாங்கம் தயாரித்த பயங்கரவாத எதிர்ப்பு சட்டம் மூலம் தொடர்பில் உயர்நீதிமன்றம் வழங்கிய அறிவுறுத்தல்கள், தேசிய மற்றும் சர்வதேச மட்டத்திலிருந்து பெற்றுக் கொள்ளப்பட்ட ஆலோசனைகள் மற்றும் பரிந்துரைகள் அடிப்படையாக கொண்டு புதிய சட்டவரைவு தயாரிக்கப்பட்டுள்ளது. பயங்கரவாத தடைச்சட்டத்தை முழுமையாக ரத்து செய்து ஜனா ஜனநாயகம் தனிமனித உரிமையை பாதுகாக்கும் வகையில் சட்டம் இயற்றப்படும். பயங்கரவாத தடைச்சட்டத்தின் மீதான விமர்சனங்கள் புதிய சட்டத்தில் உள்வாங்கப்படாத குறைபாடுகளை முன்வைப்பவர்கள் சிறந்த பரிந்துரைகளை முன்வைக்க வேண்டும். புதிய சட்டத்தில் மக்களின் அடிப்படை உரிமைகள் மற்றும் பாதுகாப்புடன் தொடர்புடைய விடயங்கள் குறித்து விசேட கவனம் செலுத்தப்படும். சகல விடயங்களும் குறைகளை மாத்திரம் முன்வைத்துக் கொண்டிருந்தால் எந்த பிரச்சினைகளுக்கும் தீர்வு காண முடியாது. அதேபோல் நிறைவேற்று அதிகாரமிக்க ஜனாதிபதி முறைமை ரத்து செய்ய வேண்டும், புதிய அரசியலமைப்பு ஒன்றை உருவாக்க வேண்டும் என்பது தொடர்ச்சியான வேண்டுகோளாக காணப்படுவதாகவும் அவை நிறைவேற்றப்படும் எனவும் தெரிவித்துள்ளார்.